Hello all, hope you all are fine. Good evening everybody. We are going to see about teacher centered instruction. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் கற்பித்தல் முறைகளில் unit 4 கற்பித்தல் முறைகள், அதில் ஆசிரியர் மைய கற்பித்தல் அப்படின்ற டாபிக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆசிரியர் மைய கற்பித்தல் அப்படின்னா பார்த்திங்கன்னா பழங்கால கற்பித்தல் முறை. இது ஒரு ட்ரெடிஷ்னல் அப்ரோச் மெத்தடு, சரிங்களா? இதில் வந்து teacher primary authority and source of knowledge. ஆசிரியர் மையமாக கொண்டு ஆசிரியர் ஒரு சிக்கலான கருத்தை எடுத்து அது எளிமையாக மாணவர்களுக்கு புரியும்படி வாய்மொழியாக பாடத்தை விளக்கி மாணவர்களுக்கு அறிவை வழங்கும் முறை. இந்த ஆசிரியர் மைய கற்பித்தலில் விரிவுரை முறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த விரிவுரை முறை அப்படின்னா ஆசிரியர் வாய்மொழியாக பாடத்தை விளக்கி மாணவர்களுக்கு அறிவை வழங்கும் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பழங்கால கற்பித்தல் முறை, குருகுல கல்வி முறை அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் நம்ம இந்த விரிவுரை முறையை தான் இந்த குருகுல கல்வி முறையில் தான் பின்பற்றப்பட்டது. ஆசிரியருடைய இல்லங்களுக்கு போய் மாணவர்கள் கல்வி கற்ற காலங்களில் இந்த விரிவுரை முறை தான் ரொம்ப பிரபலமாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா the teachers direct the learning process actively. இது வகுப்பில் பார்த்தீங்கன்னா இந்த விரிவுரை முறையில் ஆசிரியர் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சரிங்களா? அவங்களுடைய செயல்பாடு தான் அதிகம். மாணவர்கள் வந்து பேசிவாக தான் இருப்பாங்க. ஆசிரியர் என்ன நடத்துகிறாங்களோ அதை உற்று நோக்கி கவனித்து கொண்டிருப்பது மட்டும்தான் மாணவர்களுடைய வேலை. அடுத்தது பார்த்திங்கன்னா இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, key characteristics: lecture based learning. The teacher delivered content through lecture. ஆசிரியர் ஒரு கடினமான பகுதிக்கு சிக்கலான கருத்துக்களை எளிதாக விளக்கி அறிவை விரிவுபடுத்தும் வேலையை செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு fixed curriculum. The teacher follows a structured syllabus focusing on specific learning objectives. சரிங்களா? ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை மையமாக வைத்து அவர் விரிவுரையை கூறுவார். அடுத்தது பார்த்திங்கன்னா பேசிவ் லேர்னிங். மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து primarily listen, take notes and memorise information. ஆசிரியர் சொல்லக்கூடிய அந்த வாய்மொழி உரைகளை கேட்டு மாணவர்கள் குறிப்பெடுத்து கொள்வார்கள். அடுத்ததாக அவர்கள் கூறும் செய்தியை மனதில் மனனம் செய்வார்கள். இது மட்டும்தான் மாணவர்களுடைய வேலை. மாணவர்களுக்கு ஆக்டிவாக எந்த வேலையுமே கிடையாது. Teachers as a sole authority. The teacher controlled discussions, assessments and classroom activities. Teacher தான் இதுக்கு முழு பொறுப்பு. அந்த வகுப்பறைக்கு அந்த வகுப்பை கண்ட்ரோல் பண்ணுறது, அதே மாதிரி டிஸ்கஷன், மாணவர்களோட குறைவாக தான் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அதிகமாக அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை தான் டெலிவர் பண்ணுவாங்க. மாணவர்களுடைய பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அசஸ்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. மாணவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க. அதுக்கு மாணவர் டெஸ்டிங் கொஸ்டின் தான். நம்ம நடத்துகிறது புரியுதா இல்லையா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஆசிரியர்கிட்ட, மாணவர்கிட்ட ஆசிரியர் கேள்வி கேட்பாங்க. அது மட்டும்தான் கிளாஸ் ரூமில் ஆக்டிவிட்டீஸாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டைஸ்டு அசஸ்மெண்ட். இந்த ஸ்டாண்டர்டைஸ்ட் அசஸ்மெண்ட் அப்படின்னா learning is evaluate through test and exam, emphasising factual recall. சரியா? மாணவர்களுடைய மாணவர்களுடைய கற்றல் திறன், நாம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, லெக்சரை எடுத்தது அவங்களுக்கு மாணவர்களுக்கு எப்படி சென்றடைஞ்சிருக்குது அப்படின்றத ஒரு எவாலுவேட் பண்ணுறதுக்காக டீச்சர் வந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட்டு, எக்ஸாம்ஸு இந்த மாதிரிலாம் கண்டக்ட் பண்ணி மாணவர்களுடைய கருத்துக்கள் எந்தளவுக்கு உள்வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அசஸ் பண்ணுவாங்க. அதுக்காக அந்த டெஸ்ட் வைக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா efficient for covering a large content of information. சரிங்களா? இதில் பெரிய இந்த சமூக அறிவியல், தமிழ் இலக்கியங்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா, வரலாற்று பாடம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கதைகளாக சொல்ல வேண்டிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பாடங்களுக்கு இந்த விரிவுரை முறை என்பது நல்ல பயன்படும். மற்ற பாடங்களை விட இந்த மூன்று பாடங்களுக்கு இந்த விரிவுரை முறை என்பது நல்ல பயனுள்ள வகையில் பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
Ensure discipline structure in the class room. Class ரூமில் ஒரு டிசிப்ளினாக கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறதுக்கும் ஒரு ஒழுங்குமுறைக்கும் இது பயன்படுது. நடுவுலலாம் ஒரு சத்தம் இல்லாமல், மாணவர்களுடைய இன்ட்ராக்ஷன் இல்லாமல், ஆசிரியர் என்ன நினைக்கிறாங்களோ அந்த கருத்தை நல்லா தெளிவாக எடுத்து மாணவர்களுக்கு கூற முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா டிஸ்அட்வான்டேஜஸ். இப்போ நம்ம பார்த்தது அட்வான்டேஜஸ், இது குறைகள். அந்த விரிவுரை முறையினுடைய குறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, limit student engagement and creativity. சரிங்களா? மாணவர்களுடைய செயல்பாடு ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா இதில் ஃபுல்லாக நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆசிரியருக்கு மட்டும்தான் வேலை, மாணவர்களுடைய செயல்பாடு ரொம்ப கம்மி. அவங்களுடைய creative thinking and problem solving method அதெல்லாம் ரெடியூஸ், அவங்களுக்கு reduce opportunities for critical thinking and problem solving சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையை தீர்க்குத சிந்தனை திறன், அந்த வளர்ச்சிக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப இதில் விரிவுரை முறையில் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. May not accommodate different learning styles. இது வேறு எந்த ஸ்டைல்லையும் எந்த மெத்தட்லேயும் இந்த விரிவுரை முறையை மாற்றவே முடியாது. பொதுவாக அந்த வாய்மொழியாக சிக்கலான பிரச்சனையை தெளிவாக விளக்கமாக எடுத்துரைப்பது மட்டும்தான் இதனுடைய லேர்னிங் ஸ்டைல். சரிங்களா? இதுக்கு வேறு ஸ்டைல் எதுவும் கிடையாது. Thank you. மீண்டும் அடுத்த முறை அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.